ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் திருவிழா தான். அக்னி சட்டி எடுத்து வந்த அந்த அக்னி சட்டியை சாமி முன்னாடி வச்சுருந்தாங்க. அப்புறம் சாமி வந்து அழகு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மன் முளைப்பாரி வந்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? அப்படியே அம்மனை நேரில் பார்த்த மாதிரியே அந்த முளைப்பாரி உருவத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. வளர்ந்துருந்தது, சூப்பராக இருந்தது, பார்த்தோம். அங்கே நிறையா பேர் வந்து கொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்களா, சாமி வந்துருச்சு. அப்புறம் அந்த முளைப்பாரி வச்சிட்ருக்க அந்த அக்காவுக்கு வந்து ரொம்ப சாமி வந்துருச்சு. ஆடிட்டுருக்கவும் பக்கத்தில் உள்ளவங்க அந்த சாமியை இறக்கி வச்சுட்டு அடுத்து சாமி ஆடிட்டாங்க. இதுதான் எங்கள் கோவிலோட கொடிமரம். பாருங்களேன், முளைப்பாரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு, என்ன சூப்பராக இருக்குல்ல? அப்புறம் சாமி ஆடிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் எல்லோரும் மாவிளக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சூப்பராக இருந்தது. நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேர்னு நல்லா முளைப்பாரி வளர்ந்துருந்ததா பார்க்கவே அழகாக இருந்ததுல, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நடந்த கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு தான் நான் எடுத்தேன், ரொம்ப எடுக்கலை. நானும் விரதத்தில் இருந்ததுனால எடுக்க முடியலை. நல்லா அந்த மேலதாளம் அந்த கொட்டு அடிப்பாங்கள்ல, அந்த கொட்டு அடிக்கிறதுக்கே சாமி வந்துடும் போல். நல்லா சாமி ஆடிட்டு இருந்தாங்க அங்கே உள்ளவங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. என்னோடய குரல் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா விரதத்தில் இருக்கும்போது நிறைய ஜூஸ் அந்த மாதிரி ஐட்டங்கள் குடித்ததுனால தொண்டை கொஞ்சம் இதாயிடுச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு, முளைப்பாரி எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் பார்த்து சாமி நல்லா வேண்டிக்கோங்க. அப்படியே ஒரு குழந்த மாதிரி வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி இருந்தது. எத்தனை பேருக்கு அந்த சாமி அப்படி தெரிஞ்சது? அந்த மாரியம்மன் சாமி அந்த முளைப்பாரி உருவத்தில் இருக்கும்போது அப்படியே சின்ன குழந்த மாதிரி இருந்தது. யார் யார் பார்த்தீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? சூப்பராக இருந்தது. அப்படியே குழந்த மாதிரி இருந்தாங்க. அந்த முகம் பார்க்க குழந்த முகமாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
அப்படியே முளைப்பாரியெல்லாம் சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு, கொடி மரமும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக இருந்தது பார்க்கவே. அப்புறம் இங்கிட்டு வந்து சைடில் வந்து அக்னி சட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நிறையா பேர் கூழ் காய்ச்சி ஊற்றுனாங்க, பொங்கல் வச்சாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. இது பூக்குழிக்கு மறுநாள் உள்ள வீடியோ. பூக்குழி அன்னைக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா நானும் பூக்குழி இறங்குனதுனால வீடியோ எடுக்க முடியல. நல்லா குழந்தைங்கள்லாம் பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. நேற்று நடந்த கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பை வந்து ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க, ஓகேவா? இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். நல்லாயிருக்கும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ராஜபாளையம் பெரிய மாரியம்மன் கோவில்னு சொன்னாலே தெரியும். இது பூக்குழிக்கு மறாவது நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த பூக்குழி இறங்குன இடத்துல வந்து அந்த விபூதி இருக்கும்ல, அந்த சாம்பல் இருக்கும்ல, அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பூக்குழி இறங்குனவங்க இறங்காதவங்க எல்லாருமே எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய் கும்பிட்டுக்கிடுவாங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. ஓகே.